அம்மாடி, இது முழுக்க அப்படியே காப்பி பண்ணி அப்படியே அனுப்பிடு.
அப்பா இந்த ஃபோல்டர்ல சென்ட் பண்ணிடவா இல்ல வேற ஃபோல்டர்ல மாத்தி போடவா?
இல்லம்மா, இதை மட்டும் தனியா ஒரு ஃபோல்டர் போட்டு இந்த பிடிஎஃப் ஃபைலுன்னு சொல்றாங்களா அதுல போட்டு அப்படியே சென்ட் பண்ணிரு.
தூக்கம் வேற வருது. இப்படி இதுல உக்காந்துக்கிட்டு இருந்தா எரிச்சல் தான் வருது. ஏங்க
என்ன
தூக்கம் வேற வருது.
தூக்கம் வருதுன்னா போய் தூங்கு, நான் என்ன பண்றது?
கட்டல்ல உட்காந்துக்கிட்டு அப்புறம் எப்படி நான் தூங்குறது?
ஏன் உனக்கு கட்டில தான் தூக்கம் வருமா, கீழே படுத்தா தூக்கம் வராதா?
இங்க இருங்க, அந்த ரூம்ல போய் பண்ணுங்க, நான் இங்க படுக்கிறேன்.
இங்க என்ன உன்ன மாதிரி வெட்டியா சும்மா உட்காந்துருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, அங்கிட்டு போய் படு போ.
இங்க இருங்க, நானும் ஒன்றும் வெட்டியெல்லாம் கிடையாது.
ஏன் வேலை முடிச்சுக்கிது எதுவும் தள்ளுறியா, இல்ல ஆபீஸ் வேலை எதுவும் பண்றியா?
ம் ஒரு நாள் தெரியும் நான் யாருன்னு.
அன்னைக்கு இருக்குது நான் யாருன்னு.
ரொம்ப என்னைய மட்டமா தட்டிக்கிட்டு இருக்கீங்க. நான் யாரு எப்படியாப்பட்டவன்னு தெரியும். அப்ப வாயை பொழந்துக்கிட்டு நான் சொல்ற பேச்ச கேட்டுக்கிட்டு அடங்கி ஒட்டங்கி இருப்பீங்க. அன்னைக்கு இருக்குது உங்களுக்கு. ஆத்தி இவ வேற ஃபோன் பண்றாளே, இந்த மனுஷன் வேற இருக்கிறது. இந்த நேரத்துல ஃபோன் எடுத்தா அவ்வளோதான், ஆபத்து தான்.
அப்பா இந்த நம்பருக்கே சென்ட் பண்ணிடவா?
ஐயோ, இவ வேற நிலைமை தெரியாம வேற ஃபோன் அடிச்சுக்கிட்டு கிடக்குறாளே. கட் பண்ணி விட்டாலும் கேட்டு தொலையாம ஃபோன் அடிக்கிறா.
யாரு யார் போன்ல சும்மா போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, எடுத்து பேச வேண்டியதானே?
அது ஒன்றும் இல்லை, நீங்கள் வெளியே போங்க, நான் படுக்கணும்.
நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
நீங்களே இந்த ரூம்ல கடங்க, நானே போய்க்கிறேன்.
போன் வந்துச்சு, எடுத்து பேசுறதை விட்டுட்டு எதுக்கு இப்ப ஓடுறா? ம்ஹும்.
அனிமூனு போறாங்களோ? ஆமா ஆமா, அனிமூனு போறா. பாருங்க, அவங்க ஆட்டாக்காரி எப்படி சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க. ஒரு வீட்டுல இப்படி பிள்ளைக்கு சொல்லி கொடுத்தா குடும்பம் குடும்பமா இருக்கும். ஆமாங்க, நல்லா வாழறதுக்கு சொல்லி கொடுக்கணும். உண்மையை சொல்றதை விட்டு இப்படி பொய்யை சொல்லி கல்யாணம் பண்ணிடுறாங்க. அந்த பொய்யை தெரிஞ்சு இந்த புள்ள கதி என்ன ஆக போதோ. மாமனார் ரொம்ப நல்லவனா இருக்கானே, அவனை எப்படி இருந்தாலும் ஏமாத்தி போடலாம் ஏதாவது சொல்லி இந்த புள்ள நடிச்சுக்கிட்டு தெரியுது. அவங்க மாமனாரோட சுயரூபம் தெரிஞ்சதுன்னு இன்னும் இருக்கிற ரெண்டு மருமகளை விட இவளதான் வச்சு செய்ய போறாங்க. ஐயோ, இந்த இடத்துல வேற ரெண்டு நாடக பைத்தியம் உட்காந்துக்கிட்டு புலம்புதுங்க. இங்கேயும் இருந்து பேச முடியாது. சரி, அங்கே வெளியே போயிடுவோம், அதுதான் நல்லது. வெளியே போனால் அந்த வீணா போனவன் வேற பார்த்துருவா. அதுக்கப்புறம் அத்தைன்னு இவகிட்ட வத்தி வச்சிருவா. சரி, பின்னாடி பக்கம் போய் பேசிடுவோம். இப்படி வீட்டுக்கு ஒன்று இருந்தா போதும், குடும்பம் உருட்டுரும். இவங்களுக்குன்னு ஒரு பசங்க இருந்தா தானே தெரியும் பசங்களோட அருமை என்ன, குடும்பத்தோட அருமை என்னன்னு. பிள்ளைய பெத்துட்டாங்கன்னா அதை இதுன்னு சொல்லி கொடுத்து குடும்பத்தை பிரிக்கும் போது அந்த வலிய வேதனை என்னன்னு.
ஏண்டி ஏண்டி சும்மா போன் அடிச்சுக்கிட்டே இருக்கிற? நான் தான் கட் பண்ணி கட் பண்ணி விடுறேன்ல, கொஞ்சமாவது உனக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா?
ஏண்டி என்னடி ஆச்சு?
என்னடி ஆகிறதுக்கு இருக்குது? என் புருஷன், என் புள்ள, அப்புறம் என் மாமியார், என் சம்மந்தி, குடும்பமே இருக்குடி. நானும் போன கட் பண்ணி கட் பண்ணி விட்றேன், அடிச்சுக்கிட்டே இருக்கிற தொடர்ந்து. ஒரு தடவை கட் பண்ணும்போதே உனக்கு தெரிய வேணாமா?
இந்த மாதிரி தான் சூழ்நிலைன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் தான் ஃபோன் அடிக்காம இருந்திருப்பனே.
ம் நானே போனே எடுக்க முடியலன்னு தான் கட் பண்ணி விடுறேன். இதுல வேற போனை எடுத்து சொல்லிட்டு வைக்கணுமா? வாயில நல்லா வருது.
ம் சரி சரி, வாரது இருக்கட்டும். ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணுமே.
முக்கியமான விஷயமா? என்னடி? அதான் காசு தான் அக்கௌண்ட்ல போட்டு விடுறல, அப்புறம் என்ன?
காசு உன் அக்கௌண்ட்ல வந்துடும். ஒரு ஒரு வாரத்துக்கு நம்ம ஆஃபீஸு லீவ் விடலான் இருக்கேன்.
என்னடி சொல்ற? ஒரு வாரத்துக்கு லீவ் விட போறியா? ஏண்டி அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதடி. உன்னைய நம்பி தண்டி நானே பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஏண்டி அதுக்குன்னு நான் லீவே விடக்கூடாம இருபத்தி நாலு மணி நேரம் வேலையை செஞ்சுட்டு இருக்க முடியுமா?
என்னடி இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க? நீ எனக்கு இதை விட்டா வேற வழி இல்லடி. என் குடும்பத்து மூஞ்சலெல்லாம் கரிய பூசணும்டி.
என்னடி இப்படி சொல்ற? சரி, நம்ம ஊர் பக்கத்து ஊரில் ஒரு பெரிய ஹோட்டல் திறந்துருக்காங்கல்ல, அந்த ஹோட்டலுக்கு வந்துரு, பேசிக்கலாம்.
என்னடி உன் வீட்டுக்கு வர சொல்லுவேன்னு பார்த்தா ஹோட்டல் ஹோட்டலாக அலைய தீய வைக்கிறேன் நீ.
நீ வீட்டுக்கெல்லாம் வரதை பற்றி பேசாத, அங்கே வா. இல்லையா அப்புறம் நான் ஒரு வாரம் லீவை போட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் நீ எல்லாம் பார்த்துக்க, அவ்வளோதான்.
சரி சரி, கோவப்படாத, வாரேன்.
ம் வந்து சேரு, வைக்கிறேன்.
என்னடா இது, இவ ஒரு வாரத்துக்கு லீவ் விட போறேன்றா. ஒரு வாரத்துக்கு லீவ் விட்டா நாங்கள் என்ன பண்ணுறது? இந்த பொழப்ப நம்பி தானே உட்காந்துருக்கேன். ம் சரி, கூப்பிட்றால, எதையாவது ஒன்று சொல்லி சமாளிச்சுட்டு போவோம். இங்கே தானா அமுதா?
ஆமாக்கா இங்கே தான். ஏக்கா இங்கே நில்லுங்க, நான் போய் என்னன்னு கேட்டு வரேன்.
எப்படியும் லோன் கிடைச்சதுன்னா பையனுக்குன்னு பேங்க்கில் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மகாவுக்கும் வளகாப்புக்கு போய் சிறப்பாக பண்ணிடணும். இந்த புள்ள நம்மக்கிட்ட பேசலைனாலும் என்ன, நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சிடணும்.
மேடம், நேற்று ஃபோன் பண்ணேன் லோன் ஆஃபீஸருக்கு, இன்னைக்கு வர சொன்னாரு லோன் வாங்குறதுக்கு. இருக்காருங்களா?
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கம்மா, சார் கூப்பிடுவாரு, நான் போய் சொல்கிறேன், அப்போ நீங்கள் உள்ளே போகலாம்.
ஆ சரிங்க மேடம். ஏக்கா பேசிட்டேங்க, கொஞ்ச நேரம் இருக்க சொல்லியிருக்காங்க, கூப்பிடுவாங்க, உள்ள போகலாம்.
ஏன் அமுதா, லோன் கிடைச்சிரும் தானே?
ஏக்கா நம்ம ஊர்ல உள்ளவங்களே இங்கே தான் வாங்குறாங்க, அதெல்லாம் கொடுத்துருவாங்க.
இல்லை வீட்டுக்கு தெரியாமல் வாங்குறேன் அதான்.
ஏக்கா நான்லாம் எத்தனை லோன் தெரியுமா அந்த மனுஷனுக்கு தெரியாம வாங்கியிருக்கேன். வாங்கி தான் பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன். பையனுக்கு எல்லாம் பண்றது வைக்கிறதுன்னு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆளெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தா ஏதாவது ஒன்று பண்ண முடியுமா, வைக்க முடியுமா?
ம், ஏன்னா புருஷன்மாருங்க சரியில்லாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு லோன் கிடைக்கிறது தான் வாழ்க்கையில பெரிய பாக்கியம்னா வச்சுக்கவே. நம்ம இஷ்டத்துக்கு பிள்ளைங்களுக்கு எதுவும் செய்யறதுனாலும் இவங்க கிட்ட அஞ்சுக்கும் பத்துக்கும் கையேந்தி நிக்கிறதுக்கு இவங்க கிட்ட கையேந்தி நின்று காசு கொடுத்துருவோம் திருப்பி. இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு செ- செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிறோம்ல.
ம் ஆமா அமுதா.
ஏமா உள்ள போங்கம்மா. ஆ சரிங்க மேடம். ஏக்கா வாக்கா, உள்ள கூப்பிடுறாங்க.
எனக்கு பயமா இருக்கு அமுதா, ஒரு மாதிரி படபடன்னு வருது.
ஏக்கா இதுக்கெல்லாம் படபட வருது அப்படி இப்படின்னா என்ன பண்றது? வாழ்க்கையிலன்னு என்னென்னவோ இருக்குது, வாக்கா உள்ள. வணக்கம் சார்.
ம் வணக்கம்மா, வாங்க.
சார் நேற்று இந்த லோன் கேட்டு ஃபோன் பண்ணியிருந்தேன்ல, நான் தான்.
ஓ, நீங்க அந்த நத்தம் சைடு இருக்கீங்களே, அவங்க தானே?
ஆமாம் சார்.
ஆ, லோன் கூட கரெக்டாக கட்டிட்டு வரீங்களே, நீங்க தானேம்மா?
ஆ ஆமாம் சார், இவங்க நம்ம பக்கத்து வீடு தான். இவங்களுக்கும் லோன் வாங்கணும், அதான் சரி உங்ககிட்ட கூட்டிகிட்டு வருவோன்ட்டு கூட்டிகிட்டு வந்தேன்.
ஏம்மா, இதுக்கு முன்னாடி லோன் எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
இ- இல்லைங்க, அ- அதெல்லாம் வாங்கினது இல்லை, இதான் முத தடவை.
சார் நீங்கள் பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை சார், காசெல்லாம் கட்டினபடி திருப்பி வந்துடும். இவங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்காங்க.
இல்லைம்மா, நம்ம கரெக்டான லோன் வரணும். ஏன்னா நம்ம கொடுத்துட்டு பின்னாடி உங்ககிட்ட வந்து அலைய முடியாதுல்ல.
சார் அதெல்லாம் கட்டிடுவோம் சார்.
சரிம்மா, ஒரிஜினல்ஸு ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா டாக்குமெண்ட்டு?
ஏக்கா அந்த ஒரிஜினல் அது இதெல்லாம் கொண்டு வந்தோம்ல, அதை எடுக்கா.
லோன் யார் பேர்ல வாங்குறீங்க?
என் பேரில் தான்.
ஓ ஓகே. உங்க ஹஸ்பண்ட் சைன் வேணுமே.
ஆ அவரோட கையெழுத்தா?
ஏன் சார் லோன் வாங்குறது இவங்க, லோன் கட்ட போகிறது இவங்க, அப்புறம் எதுக்கு அவரோட கையெழுத்து?
ஏம்மா, என்னதான் இருந்தாலும் வீட்டுக்காரோட கையெழுத்து போட்டு தானம்மா நாங்க லோன் கொடுக்க முடியும். நீங்க அவருக்கு தெரியாம வாங்கிட்டு அப்புறம் கடைசியில எங்களை ஏமாத்திட்டீங்கன்னா அப்புறம் நாங்க எங்க போய் கேக்குறது?
என்னக்கா சார் இப்படி சொல்கிறாரு, என்ன பண்ணுறது? அமுதா அந்த ஆள்லாம் கையெழுத்தே போடுற ஆள் கிடையாது அமுதா. இப்போ என்ன பண்ணுறது?
இப்போ உனக்கு முக்கியமாக காசு வேணுமா வேணாமா அது சொல்லு.
காசு வேணும், பையனுக்கும் கட்டணும், அப்புறம் பிள்ளைக்கு வளகாப்பு எல்லாமே இருக்குல்ல. அந்த மனுஷன் கையை எதிர்பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சரி அப்பா விட நான் பார்த்துக்கிறேன். சார் அவங்க புருஷன் படுத்த படுக்கை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம் சார். கையில் காசு இல்லை சார், ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதான் இந்த அக்கா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்துச்சு. நான் தான் இங்கே காசு கிடைக்கும்னு கூட்டிகிட்டு வந்தேன்.
அப்படியா? எந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்கு?
ஏன் சார் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்குன்றேன், எந்த ஆஸ்பத்திரி ஏன் ஆஸ்பத்திரின்னு இது கேட்டுக்கிட்டு இருந்தா எப்படி? நீங்கள் காசை கொடுங்க, அதுக்கு காசை வாங்கிக்கோங்க. பாவம் சார், ஒரு உதவி பண்ணுங்க சார்.
சரி சரி, டாக்குமெண்ட்டை கொடுங்க.
ஏக்கா சார் நம்பிட்டாரு, டாக்குமெண்ட்டை கொடு.
புசுக்குன்னு அந்த ஆளுக்கு உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் அது இதுன்னு அடிச்சு விட்ற.
ம் அல்பாயுசில் போய் சேர்ந்துட்டாருனாக்கா சொன்னேன், எடுத்து கொடுக்க.
இந்தாங்க சார்.
சரிம்மா, எல்லாமே கரெக்டா இருக்கு. உங்க வீடு சொந்த வீடா வாடகை வீடா?
சொந்த வீடு தாங்க.
ஓகேம்மா. நம்ம கலெக்ஷன் ஆஃபீஸர் வருவார். நீங்கள் சொந்த வீட்டில் நிற்கிற மாதிரி, உங்கள் வீட்டில் நிற்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ ஒன்று, அதுக்கப்புறம் உங்கள் வீடு சுற்றி எப்படி இருக்குது என்னன்னு நாங்கள் பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் லோன் கொடுப்போம்.
ஐயோ, அப்போ வீட்டுக்கு வருவீங்களா?
என்னம்மா இப்படி பயப்படுறீங்க? வீட்டுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்தால் தானே எங்களுக்கு தெரியும். அப்புறம் வீட்டு ரசீது போடுறது, அந்த ஜெராக்ஸு அதெல்லாம் வேணும். நாங்கள் அதெல்லாம் கலெக்ஷன் ஆஃபீஸர் வந்து பார்த்துக்குவாரு. சரிங்களா?
லோன் எப்போ சார் தருவீங்க?
நாளைக்கு வாங்கிக்கலாமா?
ஆ சரிங்க சார்.
நாளைக்கு கலெக்ஷன் ஆஃபீஸர் வரும்போது இந்த ஒரிஜினல்ஸு இந்த ஜெராக்ஸ் எல்லாம் கொடுத்து அவர் பார்த்து வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா?
ஆ சரிங்க சார்.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
என்ன அவர் வீட்டுக்கெல்லாம் வரேன்னு சொல்கிறாரு. அந்த மனுஷன் வேற வீட்டிலே இருப்பார். இப்படி லோன் வாங்குறேன்னு தெரிஞ்சதுன்னா என்னை உண்டுலன்னு ஆக்கிடுவாரு. அட விடுக்கா, அந்த ஆளை எங்கிட்டாவது அனுப்பிக்கலாம். இப்போதைக்கு லோன் தரேன்னு சொன்னதே பெரிய விஷயம். இங்கேருந்து அதை இதுன்னு பேச வேணாம். முதல்ல வாங்க, நம்ம வெளியே போய் எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
சந்தோஷ் வாங்க. கார்த்தி வாங்க, வந்து உட்காருங்க, காஃபி சாப்பிடலாம். அதெல்லாம் இருக்கட்டும் சந்தோஷ், வேலைக்கு வேற போகணும். வண்டி வர வழியில ஸ்டாப் ஆயிட்டு. அப்படியா? என்ன பிரச்சனை? பெட்ரோல் எதுவும் இல்ல இல்லையா? இல்ல பெட்ரோல்ல ஃபுல்லா இருக்கு, போக போக நின்றுது. அதான் என்னன்னு தெரியல, இப்போ ஃபுல்லா நின்று போச்சு. சரி இருங்க, பிரிச்சு பார்க்க சொல்றேன். இப்ப யாரு இருக்கா? ம் ராசா, ராசா.
ஆ நான் நான் வந்துடுறேன்.
உட்காருங்க அது வரைக்கும். இல்லப்பா, வண்டியில என்ன பிரச்சனைன்னு மட்டும் பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நான் வண்டியை விட்டுட்டு போறேன். நான் ஆஃபீஸ் வர போகணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, வண்டியை விட்டுட்டு போங்க. சரி பண்ணோன்னே நானே வீட்டில் கொண்டு வந்து விட்டுறேன். இப்போதைக்கு என் வண்டியை கூட எடுத்துட்டு போங்க.
ஆ சொல்லுங்க.
ராசா, இது வண்டியில என்ன பிரச்சனைன்னு தெரியல, நின்றுச்சாமா? கொஞ்சம் இது என்னன்னு பாத்துருங்க.
ஆயில் ஊத்துனீங்களா?
இல்ல அதெல்லாம் ஊத்தல.
சரி, ஒரு பிரச்சனையும் இல்லை, என்ன இது நான் பார்த்துறேன்.
சரி என்னன்னு பாத்துருங்க, எனக்கு ஆஃபீஸ் வேற டைம் ஆயிட்டு. சரி என்னோட வண்டி அங்கதான் இருக்கு, இருங்க நான் சாவி எடுத்துறேன், நீங்க எடுத்துட்டு போங்க.
என்ன பிரச்சனையா இருக்கும்?
அரிசி வேற வாங்கணுமே. தம்பி அப்படியே வண்டியை நிறுத்துப்பா.
ஏமா இங்கேயே வண்டியை நிறுத்த சொல்லிட்டீங்க?
இல்லைம்மா, அங்கே இருக்க வரைக்கும் அவங்க அரிசி பருப்பெல்லாம் கொடுத்தாங்க. இப்போ இங்கே போனால் சமைக்கிறதுக்கு அரிசி வாங்கணும்ல. வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் இங்கே வரத்துக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதான் வண்டி இருக்கும்போதே அதிலே இறங்கி எல்லாத்தையும் வாங்கிக்கலான்னு தான்.
சரி வாங்க, ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வருவோம்.
அது ஒன்றும் வேண்டாம், நீ வண்டியிலே இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இல்லைம்மா, நானும் வாரேம்மா.
அதெல்லாம் நான் வாங்கிட்டு வரேன், நீ இரு. யாராவது பார்த்தாலும் ஏதாவது சொல்லுவாங்க, நீ இங்கே இரு.
பாவம் அம்மா, என்னால் தான் இவங்களுக்கு எப்பயுமே கஷ்டம். ஒரு பொண்ணாக இவங்களுக்கு நான் எந்த நல்லதையுமே செய்யலை, கஷ்டத்தை மட்டுமே தான் கொடுத்துட்ருக்கேன்.
என்னடா இது, என்ன பிரச்சனைனே கண்டுபிடிக்க முடியலையே. பிரிச்சு தான் பார்க்கணும் போல இருக்கப்ப. இப்ப சந்தோஷ் கிட்ட சொல்லிடலாமா பிரிச்சு பார்க்கணும்னு? அங்க வேற பேசிட்டு இருக்காரே. சரி வரட்டும், வந்தோடனே சொல்லிக்குவோம். இங்க இருக்கிறத பார்த்தா காவியா மாதிரி இருக்கு. காவியா மாதிரி இல்ல, காவியாவே தான். காவியா
அரிசி வாங்கிட்டு வந்துட்டீங்களாம்மா?
இந்தாம்மா அப்படியே வை.
ச்சே, காவியா கிட்ட போய் பேசலான்னு பார்த்தா அவங்க அம்மா வந்துட்டாங்க. இவங்க எல்லாருமே இருக்காங்களே, இப்ப போய் பேசுறது சரியா வராது. எப்படியும் காவியாவை பார்த்துட்டேனே, எனக்கு அதுவே போதும்.
பஞ்சாக்கா,
ஆ அமுதா.
என்னக்கா பொசுக்குன்னு யார்கிட்டயுமே சொல்லாம கொள்ளாம ஊரை விட்டு போயிட்டீங்க? இப்ப என்னக்கா இங்க நம்ம வீட்டுக்கு வரீங்களா?
ஆ ஆமாம்மா.
ஏமா காவியா, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன்.
நீங்கள் எங்கம்மா அந்த பக்கம்?
குழுவுல லோன் வாங்குறதுக்கு இந்த ஆபீசரை பார்க்க வந்தாங்க, அதான் முடிஞ்சிருச்சு, இதை வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
நாங்களும் வீட்டுக்கு தான் போகிறோம். இந்த வண்டியிலே கூட ஏறிக்கங்க.
இதுல இடம் இல்லக்கா, நீங்க போங்க, நாங்க பஸ்ல வந்துக்கிறோம்.
அப்படியே உக்காந்துக்கலாமா? எதுக்கு தனியாக பஸ்ஸு காசு கொடுத்து போய்க்கிட்டு? வாங்க வந்து ஏறிக்கங்க.
என்னக்கா ஏறிக்குவோமா? ஆ சரி அமுதா.
எம்மாடி காவியா, இதை அங்கிட்டு வச்சுட்டு நான் வந்து உட்காரு. இந்த அக்காங்கெல்லாம் நம்ம கூடயே வரட்டும்.
ஆ சரிம்மா.
அமுதா, இதுக்கு முன்னாடி இப்படி வண்டியில எல்லாம் ஏறி எனக்கு பழக்கமே இல்லை அமுதா.
ஏக்கா, இதுக்கு முன்னாடி ஏறலைனாலும் இனிமே ஏறி கத்துக்கக்கா. இந்த மாதிரி வண்டியில போற சொகுசு இந்த பஸ்ல கார்ல போறதுக்கெல்லாம் வருமா? இப்படி காலை ஏத்தி வச்சு அப்படியே ஒரே தாவு தாவுனம்னா ஜம்முன்னு உட்காந்துட்டு போலாங்க. பஸ்ல போனா ஒரே பக்கம் தான் பாத்துக்கிட்டு போக முடியும். கார்ல போனா சுத்தி அடைச்சுக்கிட்டு இயற்கை காத்த கூட சுவாசிக்க முடியாம போகணும். அதுவே இந்த மாதிரி வண்டியில போனா மொத்த உலகத்தையும் பாத்துக்கிட்டு போலாங்க. அம்புட்டு ஆனந்தமா இருக்கும்.
ஐயோ, நான் கீழே கீழே விழுந்துற போறேன், என்ன புடிச்சுக்கோ அமுதா.
ஏக்கா முதல்ல ஏறுக்கா, காலை வச்சு ஏறுக்கா. ஐயோ அமுதா அமுதா, ஏ உட்காருக்கா உட்காருக்கா, அப்படித்தாக்கா அப்படித்தாக்கா. ஏக்கா இப்ப எப்படி ஜம்முன்னு இருக்குதா?
இருக்குது இருக்குது.
ஏம்மா எல்லாம் நல்லா உட்காந்துக்கிட்டீங்க தானே? வண்டி எடுக்க சொல்லவா?
ஆ எடுக்க சொல்லுங்கக்கா, போவோம்.
தம்பி வண்டியை ஏடியா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.